நிறை குறைகளை நம்முடைய குழுவில் போடுங்க. என்னெல்லாம் நீங்கள் ஃபீட்பேக் வருதோ, இப்போ நீங்கள் பேஷண்ட் அட்டன் பண்ணுறீங்க, அதில் என்னெல்லாம் வருதோ சாரோட டிஸ்கஸ் பண்ணுங்க தயவு செய்து அடுத்த லெவலுக்கு. சரிங்களா? தொடர்ந்து அடுத்தடுத்த லெவல் உங்களை கூட்டு போகிறதுக்கு சார் தயாராக இருக்கார். சார் இங்கே வந்து இந்த மாதிரி சில நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து இன்னைக்கு ஆட்கள் ரொம்ப ரொம்ப பெருசு. அங்கே படித்துக்கிட்டு இருக்க சிவராஜா சாரும் என்னுடைய நண்பர் தான். அவர் நிறைய வகுப்புகள்லாம் போகிறார். ஆனால் 1000 பேர் படிக்கிறாங்கன்னா 10 பேர் தான் செய்கிறாங்க. 1000க்கு 300 பேர் காணாம போகிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் யாரும் காணாமல் போகக்கூடாது. அடுத்தடுத்த வகுப்பில் கலந்துக்கிட்டு அடுத்தடுத்த நிலைக்கு நீங்கள்லாம் போகணும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஸோ வந்ததுக்கு எல்லாருக்குமே நன்றிங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதா மாறும்.
சித்திரன் மலர் தைலம், சித்திரன் மலர் தைலம்.
இந்த நாள் வந்து உங்களோட பல பிரச்சனைகளை நிச்சயமா சொல்றேங்க. சார் சொன்ன ஒரு மருந்தும் கேட்கும். பட் அதை தான் சொன்னேன், உங்களுக்கு டயக்னோஸ் பண்ணி நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா நீங்க பண்ற சின்னதா இருக்கும் மருத்துவம், பட் அதோட ரிசல்ட் பெருசா இருக்கும்.
ரொம்ப பேசுவாரு, ரொம்ப பேசுவாரு.
அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி என்னைக்குமே மருத்துவத்தை குறையா போடாதீங்க. ஈவன் அக்குபஞ்சர் கிளாஸை நான் சொல்லுவேன் யாருக்குமே, நீ கம்மியான ரேட் பண்ணாத, பண்ணைன்னா நல்ல ரேட்டுக்கு பண்ணு, அப்பதான் அதுக்கு வேல்யூ கிடைக்கும். நீங்க எந்த ஒரு கிளாஸுமே ஒரு வேல்யூவோட பண்ணுங்க. உங்களை நீங்க உயர்த்தணும், இந்த கல்வியை உயர்த்தணும், இந்த கலையை உயர்த்தணும்னா அதற்கான விலையை குறைக்காதீர்கள். அது குறைய குறைய அதோட வேல்யூ குறையும், மக்களும் அதை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. எப்போ ஒரு பொருளுக்கு அதிகமான விலை இருக்கோ அதுக்கு மதிப்பும் அந்த துறைக்குமான ஒரு தரமும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
என்ன சார்?
<laughs>